அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய பதினெட்டு நாட்களானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் பெறுவீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு யாராவது சிம்மராசி நேயர்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவர்களிடம் சிறப்பாக தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க நிறைய ஆக்டர்ஸ்க்குமே ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்களும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே அதிர்ஷ்டத்தை இந்த பதினெட்டு நாட்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். மேலும் நீங்கள் வந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். மேலும் இந்த மாதத்தின் முதல் சில நாட்களுக்கு பிறகு நீங்கள் நினைத்த எல்லாமே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் இருந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விடுபடுவீங்க. மேலும் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்களானது கிரகங்களுடைய பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்குமோ இல்லையோ, மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்கும், மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களானது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக அமைய போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. மேலும் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளிலும் இருந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் விடுபட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் முழு கவனத்தை செலுத்தினால் மட்டுமே நல்ல முன்னேற்றத்தை உங்களால் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து தொடர்பான சர்ச்சைகள் பரஸ்பர சம்மதத்தோடு நடக்கும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது, அதாவது குடும்பம், திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களில் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று சவாலாக இருக்கக்கூடும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை, குடும்பம் போன்றவற்றில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை வரும். அதே போல் இந்த செப்டம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் வாழ்க்கை தொடர்பான சிரமங்களில் இருந்து சற்று விடுபட தொடங்குவீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் இரண்டாவது பாதியில் உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அமைய போகுது. மேலும் உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றும் இந்த பதினெட்டு நாட்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்தே வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் ஈட்டும் ஆதரவுகள் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் வேலை அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தையும் பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் பயணங்கள் மூலமாக நிறைய விதமான முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்க முயற்சி செய்வதை நீங்கள் முற்றிலும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் நீங்கள் மட்டுமே சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்று நீங்கள் உணர்வீங்க. இந்த காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதிருப்பது ரொம்ப நல்லது. மேலும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைப்பையும் முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டிய நிலைகள் ஏற்படும். மேலும் அதிகப்படியான வேலை காரணமாக நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்தை உணர்வீங்க. இது உங்களுடைய குடும்பத்தின் மீது பிரதிபலிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த ஆவணி மாதம் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகமான காலந்தாங்க. அவரோட தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்கார். எனவே இதனால் உங்களுடைய தொழிலை எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறப்புகள் அல்லது உடன் இருப்பவங்களின் ஒத்துழைப்பு அதிகப்படியாகவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களானது அமைய பெற்றிருக்கு. ஆயினும் கூட சனியின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் சில நேரங்களில் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு வரதா செய்யும். அப்பொழுது ஆன்மீக பெரியவர்களும் அவர்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். மேலும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கார்.
மேலும் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த பதினெட்டு நாள் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பகை கிரகங்களின் பார்வை உங்களுக்கு அவ்வளவு நல்லது கொடுக்காது. இதன் விளைவாக வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் உங்களுக்கு தோன்றி அப்பொழுதே மறைந்துவிடும். மேலும் வாரிசுகளின் முன்னேற்றத்தில் சில தடைகள் வந்து அமையக்கூடும். மேலும் குடும்பத்தில் ஒருவரை மற்றொருவருக்கு நோய் நொடிகள் வந்து மருத்துவ செலவை அதிகரிக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் உங்களுடைய நண்பர்களிடம் நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளை நடைபெறாமல் போகக்கூடும். அதே போல் உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் வரும், மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரக்கூடும். மேலும் ஆவணி பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெற்றிருக்காரு. இதனால் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் நீச்சம் பெறுவதால் தொழில் போட்டி அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் தேவைப்படும் நேரமாக இது அமைஞ்சிருக்கு. எந்த காரியத்திலுமே உடனடியாக முடிவெடுக்காம கொஞ்சம் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் நடக்கும் தொழிலில் சிறு மாற்றங்கள் செய்து நிறைய விதமான நற்பலன்கள் உங்களை பெற முடியும். மேலும் ஆவணி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்து செல்றாரு. இதனால் உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது புதிய திருப்பங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். மேலும் ஆவணி பதினைந்தாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் சென்றிருக்காரு. இதனால் உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. இதனால் உங்களுக்கு செல்வ நிலையும் செல்வாக்கு உயரக்கூடும். ரொம்பவே சந்தோஷகரமாக இதனால் நீங்கள் ரொம்ப காணப்படுவீங்க. மேலும் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. நிகழ்கால தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களால் நல்ல காரியம் நடக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் எளிதில் கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் நட்பால் மேன்மை உண்டாகும். கலைஞர்களுக்கு புகழ் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கொடுக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உறவினர்களால் நன்மைகள் பல கண்டிப்பாக நடக்கும். மேலும் உங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உங்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்க போகுது. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் சிவப்பு அப்படின்னு சொல்லப்படுது. என நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய பதினெட்டு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்தும் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க.
மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.